எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் இருபது. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. கண்களில் இருந்து வழியும் கண்ணீரை புடவை முந்தானையால் துடைத்த வண்ணம் மேலும் அழுது கொண்டிருந்தார் விசாலாட்சி. மரகதம், ஆரோகி, யாழினி என்று அனைவரும் அவருக்கு ஆறுதல் கூறி அவரை தேற்றிக் கொண்டிருந்தனர். கதிரவன் ஒருபுறம் தன் மகளின் நிலையை எண்ணி புலம்பிக் கொண்டிருக்க, மித்ரனோ, அப்பா தங்கச்சி ஏதோ ஒரு கோபத்துல அப்படியெல்லாம் பேசுறா, அவ பக்கம் நியாயத்தையும் நம்ம யோசிக்கணும்ல, அவளுக்கு நாம கொஞ்சம் நேரம் கொடுத்துருக்கணும், அதை விட்டுட்டு அவளை ஃபோர்ஸ் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சோம், அதனோட வினை தான் இது. அவ இன்னைக்கு பேசுனதுல தப்பே இல்லை. இன்ஃபேக்ட் அவ மனசு திறந்து பேசுனதே ரொம்ப நல்லது தான். மனசுக்குள்ளே எவ்வளோ நாளைக்கு போட்டு அழுத்தி வைக்க முடியும்? அது அவளுக்கு தான் மனநல சார்ந்த பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று அவன் கூறிக்கொண்டிருக்க, ஆனா என் பொண்ணு இந்த அளவுக்கு அந்த சந்தோஷ் பையனை நினைச்சு உருகிட்டு இருப்பான்னு நான் நினைக்கலையேப்பா. இன்ன வரைக்கும் அவனை மறக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கா. அதை நாங்க தானே சரி பண்ணியிருக்கணும். நாங்களே அவளை புரிஞ்சுக்காம விட்டுட்டோம். அவ அவன் இறந்த பிறகு தனியா இருக்கும்போதெல்லாம் நாங்க அவளுக்கு ஆறுதலா கூடவே இருந்திருக்கணும். அவ போக்குல அவளை விட்டது தான் தப்பு என்று கதிரவன் கூற, இப்பவாவது உங்க தப்பை ஒத்துக்கிட்டீங்களே மாமா, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் என்றான் இறுகிய குரலில் சூர்யா. அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்த மித்ரன், டேய் லூசு மாதிரி பேசாத, அமைதியா இரு. ஏற்கனவே அவரே மனசு கஷ்டத்துல புலம்பிட்டு இருக்காரு, நீ இன்னும் அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுற என்று அவன் கூற, இனி என் பொண்டாட்டிக்காக நான் தான் சப்போர்ட் பண்ணி பேசி ஆகணும் மித்ரா. இவ்வளவு நாள் அவ நல்லா இருக்கான்னு நானும் முட்டாள்தனமா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அவ பேசுனதெல்லாம் கேட்கும்போது இப்பவும் எனக்கு மனசு வலிக்குது. சந்தோஷ் இறந்து போனதை எல்லாராலையும் ஏத்துக்க முடியல தான், ஒத்துக்கிறேன். நம்மளுக்கே இப்படி இருக்கும்போது அவ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருப்பான்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு இருக்கணும். அதை எதையும் யோசிக்காம விட்டது நம்மளோட தப்பு. நம்மளோட ஆசைகளையும் விருப்பங்களையும் அவன் மேல திணிச்சது தான் தப்பா போயிடுச்சு என்று சூர்யா கூற, இதுல உங்க மேல எந்த தப்பும் இல்லை மாப்பிள்ள, எங்க மேலதான் முழுக்க முழுக்க தப்பு இருக்கு. பிள்ளைங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சு நாங்க அவங்க மனசை புரிஞ்சுக்காம விட்டுட்டோம் என்று விசாலாட்சி அழுகையுடன் கூற, மரகதமோ கனத்த மனதுடன் தன் மகனை பார்த்தவர், இப்ப மிருத்ரா என்னென்ன மனநிலையில இருக்காளோ அதே மனநிலையில தானே நீயும் இருக்கன்னு எனக்கு புரியுது சூர்யா. மிருத்ராவுக்கு ஒரு வகையில சந்தோஷம் இருந்தது கஷ்டம்னா, கட்டின பொண்டாட்டியோட துரோகத்தை ஏத்துக்க முடியாம நீ எவ்வளவு துடிச்சு போயிருப்பன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நீயும் அந்த மாதிரி மன கஷ்டத்துல இருக்கும்போது உன்னை புரிஞ்சுக்காம நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிடுப்பா என்று அவர் கரகரத்த குரலில் கூற, அம்மா முடிஞ்சு போனதை பத்தி பேசாதீங்க, அதை பத்தியெல்லாம் நான் நினைச்சு கூட பார்க்க விரும்பல. நானும் இன்னும் எதையும் மறக்கலம்மா. ஆனா மிரு என்னை விட ரொம்ப மோசம். பெண்களோட மனசு மென்மையானதுன்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இப்போ மிரு துடிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம தான் இப்போ அவளை சரி பண்ணணும் என்று சூர்யா கூற, அவன் கையிலிருந்த ஆதிராவோ தன் தாயிடம் செல்ல வேண்டும் என்று மழலை மொழியில் அவனிடம் பேசி சினுங்க ஆரம்பித்தாள்.
குழந்தைய அவகிட்ட தூக்கிட்டு போங்க மாப்பிள்ள. காலையில ரூமுக்குள்ள போனவ தான் இன்னும் வரைக்கும் ரூமை விட்டு வெளியே வரல. என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு மனசு பதறுது. குழந்தைய தூக்கிட்டு போய் அவகிட்ட கொடுங்க. அப்பாவாவது அவ கொஞ்சம் ஆறுதலா இருக்காளான்னு பார்ப்போம் என்று விசாலாட்சி கூற, ஆமா மாப்பிள்ள, விசாலாட்சி சொல்றது சரிதான். குழந்தை கூட இருக்கும்போது அவ கொஞ்சம் சாதாரணமா இருக்கான்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்ப கண்டிப்பா அவ அழுதுகிட்டே தான் இருப்பா. நீங்க கூட்டிட்டு போய் குழந்தைய அவகிட்ட விடுங்க. நீங்களும் அவ கூடவே இருங்க மாப்பிள்ள என்று கதிரவன் கூற அதை ஏற்றுக்கொண்டவன் ஆதிராவை தூக்கி கொண்டு தங்கள் அறை நோக்கி சென்றான். அறைக்குள் நுழையும் பொழுது அறை இருளில் மூழ்கி கிடந்தது. அதை கண்டு பதறிப்போனவன் வேகமாய் அறையில் விளக்கை ஒளிரவிட பெண்ணவளோ காய்ந்த சருகாய் கட்டிலில் கவிழ்ந்து படுத்து கிடந்தாள். அவளின் நீண்ட கூந்தலானது அவிழ்ந்து கட்டில் முழுவதும் பரவி கிடக்க அதன் நடுவே முகம் வீங்கி சிவந்து அழுது அழுது சோர்ந்து படுத்து கிடந்தாள் மிருத்ரா. அவளின் நிலை கண்டு நெஞ்சம் பிசைந்தது சூர்யாவிற்கு. குழந்தையும் அவளை கண்டவுடன் அம்மா அம்மா என்று மழலை மொழியில் சத்தம் எழுப்பியவாறு அவளை நோக்கி பாய குழந்தையின் சத்தத்தில் கண்மூடி கிடந்தவள் மெல்ல விழிகளை சுருக்கி திறந்தாள். அதற்குள் குழந்தையை தூக்கி கொண்டு வந்து கட்டிலில் போட்டான் சூர்யா. குழந்தையோ வேக வேகமாய் தவழ்ந்து மிருத்ராவை நோக்கி செல்ல குழந்தையின் முகத்தை கண்டவுடன் பாய்ந்து எழுந்தவள் குழந்தையை தூக்கி தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டாள். காலையில் குழந்தையை சூர்யாவிடம் விட்டது. அதன் பின்பு தான் குழந்தையை பற்றி யோசிக்க கூட இல்லையே என்று நினைத்தவள் குழந்தையை கண்ணும் கண்ணமாய் கொஞ்சி தள்ளிவிட்டாள். சூர்யா ஒன்றை நன்றாக புரிந்து கொண்டான். குழந்தையை வைத்துதான் இவளை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அது. என்ன மிரு, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம நீ பாட்டுக்கு பாப்பாவை என்கிட்ட விட்டுட்டு வந்துட்ட. இவ அப்போ இருந்து அம்மா அம்மான்னு அழுதுகிட்டே இருக்கா. நானும் நீயே சரியாகி கீழே வருவேன்னு பார்த்தா வரவே இல்லை. இதுதான் நீ குழந்தைய பாத்துக்கிற லட்சணமா என்று அவன் அவளை சகஜமாக்கும் பொருட்டு பேச அவன் கூறியதை கேட்டு பதறி போனவள், இல்லைங்க தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதோ ஒரு ஞாபகத்துல அப்படியே இருந்துட்டேன். பாப்பாவுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்தீங்களா என்று அவள் பதட்டமாக கேட்க, எங்க இவ எதையும் ஒழுங்கா சாப்பிட கூட இல்லை. நீயே சாப்பாடு ஊட்டி ஊட்டி பழக்கப்படுத்திட்ட. மத்தவங்க யாராவது சாப்பாடு வீட்டுல கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறா. அதனாலதான் வரும்போது பால் மட்டும் கொண்டு வந்தேன். இந்தா இதையாவது அவளுக்கு கொடு என்று பால் பாட்டிலை அவன் அவளிடம் நீட்ட அதை வாங்கியவள் வேகமாய் குழந்தையின் பசியை அறிந்து பாலை புகட்ட ஆரம்பித்தாள். குழந்தையோ அவள் முகத்தை தன் குட்டி விழிகளால் உருட்டி உருட்டி பார்த்த வண்ணமே பாலை வாயில் வைத்து உறிஞ்ச துவங்கியது. குழந்தையின் முகத்தை ரசித்த வண்ணம் அவள் அதன் தலைமுடியை கோதிக்கொண்டு அமர்ந்திருக்க அவள் அருகே அமர்ந்த சூர்யா, நம்ம எங்கேயாவது வெளியே போயிட்டு வரலாமா மிரு என்றான் அவளிடம் தயக்கமாக.
அவன் கூறியதை கேட்டு அவனை திரும்பி பார்த்தாள் மிருத்ரா. எங்க என்று அவள் புரியாமல் கேட்க, எங்கேயாவது ஒரு டூர் மாதிரி போயிட்டு வருவோம், ரெண்டு மூணு நாளைக்கு வெளியே போய் தங்கலாம் என்று அவன் தயக்கமாக கூற, என்னோட மனநிலையை மாத்தணும்னு இப்படியெல்லாம் பேசுறீங்களா என்றாள் விரக்தியாக. அதில் வேகமாய் இல்லை என்று தலையசைத்தவன், நடந்த விஷயங்கள என்னோட மனநிலை தான் இப்ப சரியில்லை, உன்னை சரியா பாத்துக்காம விட்டுட்டேனோன்னு எனக்கு தான் குற்ற உணர்ச்சியா இருக்கு. இப்படியே இருந்தா என்னால கண்டிப்பா பிசினஸ்ல கவனம் செலுத்தவே முடியாது. அதனால தான் வெளியே எங்கேயாவது போயிட்டு மைண்டை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலான்னு நினைக்கிறேன் என்று அவன் கூற, அவன் கூறியதை கேட்டு பதறி போனவள், ஐயோ இதுல உங்க மேல எந்த தப்பும் இல்லைங்க. இன்ஃபேக்ட் நான் உங்களாலையும் பாப்பாவாலையும் தான் கொஞ்சம் கொஞ்சமா கஷ்டத்தை மறந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். இதுல உங்க மேல ஒரு தப்புமே சொல்லக்கூடாது. நான் தான் உங்ககிட்ட சாரி சொல்லணும். உங்க மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி காலையில பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க என்று அவள் வருத்தத்துடன் கூற, அதில் அவள் தலையை கலைத்து விட்டவன், ஹேய் லூசு, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீ மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே சொன்ன பிறகுதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இல்லைன்னா இதையெல்லாம் நீ மனசுக்குள்ள போட்டு இன்னும் அடைச்சி வச்சு இன்னும் நீயே கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருந்திருப்ப. இனிமே எதையும் மனசுக்குள்ள போட்டு இப்படி புதைச்சி வச்சுக்காத, புரியுதா என்று அவன் கூற, அதை கேட்டு சரி என்று தலையசைத்தாள் மிருத்ரா. அதில் சிறு புன்னகை செய்தவன், என்ன இது பேய் மாதிரி மண்டமுடி விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்க, இவ்வளோ பெரிய முடி யாராவது இப்படி விரிச்சு போட்டுக்கிட்டு இருப்பாங்களா என்று கூறியவன் தானே முன் சென்று அவளின் கூந்தலை அள்ளி அவளுக்கு கொண்டையிடத் தொடங்கினான். அவனின் அருகாமையில் மனம் தடுமாறி போனாள் அவள். இவ்வளோ பெரிய முடியை எப்படி மெயின்டைன் பண்ற மிரு? எனக்கு கொண்டை போடுறதுக்குள்ளேயே நாக்கு தள்ளுது, நீ எப்படிதான் தினம் இந்த தலைய மெயின்டைன் பண்றியோ என்று கூறியவாறு அவன் அவளுக்கு கொண்டை போட்டு முடிக்க அவன் கூறியதை கேட்டு சிரித்தவள், பாப்பாவுக்கும் தான் நீளமான முடி, பாருங்க பத்து மாசம்தான் ஆகுது, அதுக்குள்ள எவ்வளவு முடி நீளமா இருக்குன்னு என்று கழுத்து வரை வளர்ந்திருந்த குழந்தையின் தலைமுடியை கோதிவிட்ட வண்ணம் அவள் பேச, ஆமா நானும் யோசிச்சிருக்கேன் பாப்பாவுக்கும் முடி நீளமா இருக்கேன்னு, எப்படின்னு தான் தெரியல என்று அவன் சிரிப்புடன் கூற, உங்களுக்கே முடி பின்னாடி கழுத்து வரைக்கும் இருக்கு, அதனாலதான் பாப்பாவுக்கும் முடி பெருசா வளருது போல என்று அவள் கூற, அப்படியே இருக்குமோ என்றான் தன் அலையலையான கேசத்தை கோதிவிட்டவாறு சூர்யா. அதற்கு அவள் சிரிப்புடன் ஆம் என்று தலையசைக்க குழந்தையின் நெற்றியில் முத்தமிட்டு சிரித்தான் சூர்யா. ஆதிராவோ தன் தாய் தந்தை பேசுவதை ஒக்கைவாய் திறந்து சிரிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.